அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வர வர வீடியோஸ் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போது பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 8/2/2024 தை மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திரியோதசி திதி இருக்குது பகல் வரைக்கும். அதுக்கு பிறகு சதுர்தசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் இரவு 2:14 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருவோண நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி சித்தயோகமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரி, சிவ வழிபாடு நல்ல பலனை தரும். சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. உங்களோட காரியங்கள், அதாவது சுப காரிய நிகழ்ச்சிகள் வந்து இன்றைக்கி செய்கிறதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது காலையில். யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில், அதான் மதியம் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. மாலையில் 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:35க்கும், சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, அதாவது ரோகிணி நட்சத்திரமும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கும் ரிஷபராசி தனுசு ராசியில் சந்திரன் இருக்கிறனால ரிஷபராசிக்கு இன்றைக்கி சந்திராசிரமம் இருக்குது. கொஞ்சம் குழப்பங்கள் நிறைஞ்ச நாள் தான். மற்றபடி நாள் நல்லா இருக்கனால உங்களுக்கு நிறைய பலன், நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு ஆக்கம், மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனம், கடக ராசிக்கு சிக்கல், சிம்ம ராசிக்கு சின்னதாக பகை இருக்கும், கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்க மாதிரி இருக்கும், விருச்சிக ராசிக்கு கவலை இல்லை பயம் அந்த மாதிரி இருக்குது, தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு போட்டி, மீன ராசிக்கு பொறுமை. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து பொருளாதார ரீதியாக சின்ன சின்னதாக நெருக்கடிகள் இருக்கும். உறவினர்கள் மூலிமா சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். கூட இருக்கிறவங்களும் இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உங்களோட குடும்பத்தார் வந்து உங்களோட முயற்சிகளுக்கு எல்லாமே ஆதரவாக இருப்பாங்க. நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் கொஞ்சம் லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்சம் இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் லேசாக எடுத்துகிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கும், பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் அதிகமான கவனம் செலுத்துனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். அது உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனையை தீர்க்கிறதுல மும்முரமாக இருக்கிற நாளாக இருக்கும். அதை அவங்க கூட பேசி நல்ல ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வருமானம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் சின்னதாக எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிஷபராசி. இன்றைக்கி வந்து காலையில் வரைக்கும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். முழிக்கும் போது கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. யாருக்கிட்டேயும் வாக்குவாதம் இது வேண்டாம். ஆனால் மதியத்துக்கு மேலே, அதாவது 11 மணிக்கு மேலே மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு வேலையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கான்டாக்ட் வந்து இன்றைக்கி வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றம் நல்லாயிருக்கும் காலையில் 11 மணிக்கு மேலே. அதே மாதிரி நல்ல ஒரு சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலையை செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சு பேசுகிற விதம், பழகிற விதம் ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷத்தை தரும். துணையோட நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்துறதுக்கு நாள் நல்லபடியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு வரவு நல்லா தான் இருக்கும். ஊக்கத்தொகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வரவு இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் டல் அடிக்கிற நாள் தான். முடிஞ்ச அளவுக்கு நிதானத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்தவங்களை நம்பி எந்த காரியத்திலையும் இழுக்கப்பட வேண்டாம். வெளியிடங்களில் போகும்போது வீண் வாக்குவாதம் வந்ததுன்னா அதை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சுபகாரியங்களில் இன்றைக்கி வேண்டாம், தள்ளி போடுறது நல்லது. இன்றைக்கி வந்து ஒரு சில வளர்ச்சிகளும் உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கடினமான உழைப்பு முயற்சி காரணமாக உங்களுக்கு உங்களோட திறமைகளை நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட அணுகுமுறையில் நம்பிக்கை அவசியமாக இருக்கணும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை விஷயமா வெளியில் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திறமையை பயன்படுத்தி நல்லதாக பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா குறித்த நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அவங்க கூட செலவு செய்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெளியிடங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் அவங்க கூட சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் உதவும். பணம் விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி சின்னதாக கடன் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். பார்த்து அவசியமான தேவைன்னா கடன் வாங்குறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பெருசாக பதட்டத்தை தவிர வேறு எந்த ஒரு ஆரோக்கிய பாதிப்பும் இல்லை. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை நல்லாயிருக்கும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு இருக்கும். ஆனால் ஒரு சில உங்களோட முயற்சிகளில் போராடி தான் வெற்றி அடைகிற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் கொஞ்சம் லாபம் கிடைக்கும், ஏற்றம் இருக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைய வாய்ப்பு இருக்குது. பண வரவு ஓரளவுக்கு இருக்கும். அதாவது விரும்பிய பொருளை வாங்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதனால் அதிக செலவாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி தியானம் இல்லைன்னா யோகா பண்ணிங்கன்னா உங்களோட பதட்டத்தை சமாளிக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை உங்களுக்கு எப்போவுமே அதிகம்தான். அது உங்களோட டென்ஷனை கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பார்த்து பொறுமையாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே அவங்கக்கிட்ட நெகட்டிவ்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா விரோதம் இல்லாமல், இல்லைன்னா வந்து கேஷுவலாக போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் செய்ய போகிற செலவு பெரிய செலவாக இருக்கும். அதனால் செலவை சமாளிக்கிறதுக்கு அதை செலவை கட்டுப்படுத்துகிறதோ இல்லதை கண்காணிக்கிறதோ அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சளி இல்லைன்னா தலைவலி அது எல்லாருக்குமே இருக்க மாதிரி இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்கள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்புகள் குறைஞ்சி இன்றைக்கி சுறுசுறுப்பாக இருக்கிற நாளாக இருக்கும். வேலையில் கூட இருக்கிறவங்களால அனுகூலம் ஏற்படும். தொழிலில் இருந்த மந்த நிலை கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டு உங்களை நீங்களே நாளை கொண்டு போகிறது அவசியம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சமாக மந்தமாக இருந்தாலும் உங்களால் இன்றைக்கி உங்களோட வேலையை கரெக்டாக செய்ய முடியும். அதுக்கு திட்டமிடுறதோ இல்லைனா உங்களோட டேலண்ட்டை நிரூபிக்கிற மாதிரி சில காரியங்கள் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட செயல்பாடு உணர்ச்சி வசப்பட வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் டென்ஷன் ஆகாமல் மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்கும். அது மகிழ்ச்சிகரமாக இல்லை. உங்களோட செலவுகளை கண்காணிக்கிறது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி வரவும் செலவும் ஒரே மாதிரி இருக்கனால கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பதட்டம் மட்டும்தான் பெரிய பிரச்சனை. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனை முடிஞ்ச அளவுக்கு தியானம் பண்ணிங்கன்னா, யோகா பண்ணிங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தோம்னா கன்னி ராசி, ஆறாவது ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட நீங்கள் செய்கிற செயல்களில் சின்னதாக தடைகள் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் அதையெல்லாம் தாண்டி வெற்றி அடையிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களோட வேலைகளை, உங்களோட செயல்களை சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு ரொம்ப வந்து முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உற்றார் உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. கொடுத்த கடன்கள் கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இன்றைக்கி உங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் வேலையில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னா நீங்கள் வர வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்டு உங்களோட நாளை நல்லபடியாக கொண்டு போக முடியும். இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் நாள் திருப்தியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே உற்சாகமாக இருக்கிற மாதிரி நாளை அமைச்சிக்கிறது நல்லது. வெளியிடங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு சுமூகமாக வரவு இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வரவும் செலவும் சமாளிக்கிற நிலைமையில தான் இருக்கும். பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நீங்கள் செய்கிற செயல்களை கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. உங்களோட இலக்குகளை கொஞ்சம் போராடி அடையிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உங்களோட இலக்குகள் அடைய முடியும். எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையோட உறுதியோடவும் கையாளுறது நல்லது. இன்றைக்கி திடீர்னு தன வரவுகள் இருக்கும். செலவுகளும் சுப செலவுகளாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குறதுல இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கும். பசங்க வழியில் இன்றைக்கி சிலருக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபார ரீதியான பயணங்கள் மூலியமாக நல்ல ஒரு லாபகரமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களோட பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கீழே வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சூடான விவாதம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா புரிதல் குறையிறதுக்கும் மனக்கசப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குது. சுப செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா கடன் வாங்குற மாதிரி ஆகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தலைவலி மட்டும் ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. தியானம் செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி ரெண்டும் கலந்த நாள் தான். சந்தோஷமும் பயமும் கலந்த ஒரு நாளாக இருக்கும். காலையில் வீட்டுக்கு சுப காரிய நிகழ்ச்சிகள் பேசுறதுக்கு ஆள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எதிர்பாராத செய்திகள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. பயணங்களால் புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் பெருகும். இன்றைக்கி நாள் உங்களுக்கு உகந்த நாளாக வச்சுக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் அனுசரிச்சோ சுமூகமாக கேஷுவலாக போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சுச்சுவேஷன் சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். திறமையான முறையில் நீங்கள் செய்கிறதுக்கு திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அதை விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லபடியாக நாள் ரெண்டு பேருக்குள்ளேயே சந்தோஷமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது. அதே மாதிரி செலவுக்கு விரயத்துக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் முதுகு வலி, தலைவலி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலேயும் மனமகிழ்ச்சியோடு செயல்படுவீங்க. குடும்பத்தில் உள்ளவங்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் தெரியும். தொழில் ரீதியாக எதிர்பார்த்த உதவிகள் எளிதில் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். நண்பர்களால் இன்றைக்கி நல்ல அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு நாள் வந்து நிறைய விஷயங்களை யோசிக்கிற நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை, அதாவது எதிர்கால இலக்குகளை திட்டமிட்டு மேற்கொள்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மிதமான ஒரு நாளாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பண்ணிங்கன்னா நாள் சந்தோஷமாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுறது மட்டும்தான் பிரச்சனை. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அதனால் உணர்ச்சி வசப்படாமல் நட்போட ஜாலியாக கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி ஓரளவுக்கு இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யணுன்னா இன்றைக்கி அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்து செலவு செஞ்சிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி மட்டும்தான் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்தது மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதார நிலை சுமாராக தான் இருக்கும். பசங்க வழியில் செலவுகள் அதிகமாக இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் இடையூறு ஏற்படுற மாதிரி இருக்கும். வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் பெண்கள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி உங்கள் நாளை சாதகமாக ஆக்கிக்க உங்களால் முடியும். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. அதை எல்லாமே தட்டி கழிக்காமல் செய்யுங்க. சுப முயற்சி மூலிமா உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சுய முயற்சி உங்களுக்கு நல்ல பலன் தேடி தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சுய முயற்சியை பார்த்து உங்களோட பணியில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். உங்களோட கடின உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு கடந்த கால பிரச்சனைகளை பேசாமல் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு உறவை புதுசாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சேமிக்க இன்றைக்கி உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சின்னதாக பிரச்சனைகள் தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். உறவினர்கள் வருகை, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்களோட சமயோசித்த புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலிமா நீங்கள் இன்றைக்கி நாளில் பல நன்மைகள் அடையக்கூடிய நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இன்றைக்கி எடுத்த காரியம் நிறைவேற கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்களோட ஆதரவு நல்லபடியாக இருக்கும். கடன் பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட புத்திசாலித்தனம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு பாராட்டு தேடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பாக உறவாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் நன்கு புரிஞ்சுக்கிட்டு நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய தொகை உங்கள்கிட்ட இருக்கும். சுமாராக இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண பங்கு வர்த்தகம் உங்களுக்கு ஓரளவு லாபத்தை தேடித்தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட நம்பிக்கை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். பசங்களை பொறுப்போடு நடந்துக்குவாங்க. புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் சாதகமான பலன்கள் ஏற்படும். சிலர் பார்த்தீங்கன்னா புதிய வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு யோகமாக இருக்குது. கடன் கொஞ்சம் குறையறதுக்கும் வருமானம் இன்றைக்கி அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களோட விருப்பங்களை ஈஸியாக அடையிறதுக்கு சாதகமான நாள். கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்கிறதுக்கு தைரியம் உங்கள்கிட்ட இன்றைக்கி நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களோட திறமைகளை நிரூபிக்க நாள் நல்லபடியாக இருக்கும். பாராட்டு பெறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை உயரும். கணவன் மனைவிக்குள்ள நட்பான அணுகுமுறையை மேற்கொண்டிங்கன்னா இன்றைக்கி உறவில் அமைதியும் மகிழ்ச்சியும் நல்லபடியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. இருந்தாலும் உங்களோட பொறுப்பை நிறைவேற்றுற நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வர வர வீடியோஸ் பாருங்கள். அடுத்தடுத்து வீடியோஸ் வரும். நன்றி, வணக்கம்.